இருபாலருக்கும் பொதுவான பருவங்கள் சொல்லிட்டு தான் நம்ம பார்த்தோம். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இதெல்லாம் வந்து ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பருவங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்குரிய பருவங்கள் மூன்று பருவம்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், சிற்றில் அப்படி சொல்லிட்டு கேட்டால், சிற்றில் சொன்னால் அந்த பிள்ளைகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சிறு சிறு மண்ணுக்கு எடுத்து அல்லது மணல் எடுத்து வீடுகள் கட்டுவாங்க. அப்படி வீடுகள் கட்டுறது தான் சிற்றில். சிற்றில் அப்படின்றது வந்து மண்ணால் வீடு கட்டி விளையாடுவாங்க. அப்படி விளையாடும் போது பிள்ளைகள் அதை என்ன பண்ணுவாங்க, கூட விளையாடக்கூடிய பிள்ளைகள் அதை கலைத்து விடுவார்கள். அதான் மணல் வீடு கட்டி விளையாடுவது சிற்றில். சிறுபறை என்பது பிள்ளைகள் வாயாலே அப்படியே மோளம் அடிக்கிற மாதிரி, மியூசிக் வாசிக்கிற மாதிரி டம் டக்கு டக்கு ட டம் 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 அப்படிலாம் சும்மா வாசிப்பாங்க. அடுத்தது கையில் எது கிடைக்கிறதோ, சாப்பிட்ற தட்டு கூட கிடச்சுன்னா எடுத்து கல் எடுத்து வச்சுட்டோ இல்லை குச்சி எடுத்து வச்சுட்டோ பசங்க என்ன பண்ணுவாங்க, மேளம் அடிக்கிற மாதிரி வாசிக்கும். அதை சிறு பறை, இசை வாசித்தல். அதுக்கடுத்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் சிறு தேர். சிறு தேர் என்பது இந்த கிராமப்புறத்துலையும் சரி, இப்போ பிள்ளைங்களை வந்து கொஞ்சம் இப்போ பருவங்கள் அந்த வளர்ந்து வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா வண்டி ஓட்டுவாங்க. ஏதாவது சிறு தேர் உருட்டுதல்னு அர்த்தம். சிறு தேர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா அது என்ன பண்ணுவோம், இப்போ கிராமத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த சைக்கிள் டயர் கழட்டி போட்டு பழுதான டயர் வீட்டில் கிடக்கும், அதை எடுத்து ஒரு குச்சி எடுத்து வச்சுட்டு பிள்ளைங்க ஓட்டிகிட்ருக்கும். அடுத்து இந்த பனங்காய் சாப்பிட்ற காலம் வந்துச்சுன்னா அந்த பனங்காய் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த காயை ரெண்டு பக்கம் குச்சி சொருகி அது ஒரு ஒரு கவை மாதிரி சொருகி அதை ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னதாக தேர் மாதிரி செஞ்சு ஓட்டுவாங்க. அதான் சிறுதேர். அதேமாதிரி பெண்பார் பிள்ளை தமிழுக்குரிய கடைசி மூன்று பருவங்கள் என்ன, கழங்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் நீராடல் அப்படின்னு அர்த்தம். நீராடல், நீராடுறது. அம்மானை அப்படின்றது வந்து இந்த கல், இந்த அஞ்சாங்கல் மாதிரி பிள்ளைங்க அந்த கல்லை கழங்கு அப்படி கல்லை தூக்கி போட்டு அப்படி ஆடுவாங்க. அப்போ பாட்டு பாடிட்டே ஆடுவாங்க குழந்தைகள், அம்மானை. ஊசல் என்பதும் ஒரு பெண்கள் பாடக்கூடிய அந்த விளையாடக்கூடிய விளையாட்டோட வகையில் தான். இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பார் பிள்ளைத்தமிழுக்கும் பருவங்கள் தனித்தனியாக அமைத்திருக்கிறார்கள். இருபாலருக்கும் பொதுவான பிள்ளைத்தமிழும் அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இந்த செங்கீரை பருவன்றதை நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். செங்கீரை செடி காற்றில் ஆடுவது போன்று குழந்தைகளின் தலை ஐந்து முதல் ஆறாம் மாதங்களில் மென்மையாக அசையும். இப்பருவத்தை செங்கீரை பருவம் என்பர். அதான் அந்த குழந்தை வந்து அஞ்சு மாதம் குழந்தையாக இருக்கும்போது அல்லது ஆறு மாதம் குழந்தையாக இருக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அந்த குப்புறப்படுத்துட்டு அந்த தலையை மட்டும் தூக்கி அதை அசைக்கும். அது மாதிரி அசைப்பது. இந்த கீரைத்தண்டு வந்து வளர்ந்து கொஞ்சம் மேலே வளரும்போது அந்த தண்டு வந்து காற்றில் அப்படி மே இடப்பக்கம் வலப்பக்கமாக அசையும். அந்த மாதிரி குழந்தை ஐந்தாவது மாதம் அல்லது ஆறாவது மாதத்தில் இருக்கும்போது தன் தலையை அசைப்பது செங்கீரை பருவம்னு சொல்கிறாங்க. இப்பருவத்தை செங்கீரை பருவம் என்பர். இப்பருவத்தில் குழந்தை தன் இருக்கை ஊன்றி ஒரு காலினை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிர்ந்தும் முகமசைந்தும் ஆடும். அவ்வாறு ஆடுகின்ற குழந்தை தான் அந்த பருவத்தை தான் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் இந்த பாடல்கள் வந்து இந்த குழந்தைகளுக்கு அணிவிக்கக்கூடிய அணிகலன்கள் வந்து நிறைய பாடல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அணிகலன்கள்லாம் என்னென்ன அப்படின்றது கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த அணிகலனுக்கு வந்து சிலம்பு, கிண்கிணி இதெல்லாம் எங்கே அணிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் அணியக்கூடிய ஒரு அணிகலனுக்கு பேர் சிலம்புன்னு சொல்லுவாங்க, அல்லது கிண்கிணி அப்படின்னு சொல்லுவாங்க. அரைஞான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அருணாக்கயிறு அருணாக்கயிறுன்னு சொல்லுவாங்களா, அது அரைஞான். அரைஞான் வந்து இடுப்பில் இடையில் அணிவது. சுட்டி அப்படின்றது வந்து நெற்றியில் அணிவது, நெத்தி சுட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான். அதுக்கடுத்து குண்டலம் அல்லது குழை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து காதில் அணியக்கூடிய ஒரு அணிகலன். சூழி அப்படின்னு சொன்னால் தலையில் அணிவது. சூழி இந்த காதிலிருந்து தலைக்கு இல்லை தலைக்கு தனியாக அணிந்து கொள்வது. இது எல்லாமே குழந்தைகளுக்கு அணிவித்து மகிழக்கூடியது. இது எல்லாமே இந்த பாடலில் வரும். சிலம்பு, கிண்கிணி, அரைஞான், சுட்டி, குண்டலம், குழை, அடுத்தது சூழி. இது எல்லாமே அணிந்து கொண்டு தான் குழந்தையை அழகு செய்து என்ன செய்வாங்க, தாளாட்டி வளர்ப்பார்கள். இதாங்க என்ன கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ்னா என்னன்றது பார்த்தோம். வைத்தீஸ்வரன் கோவிலில் குடிகொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானை பிள்ளையாக பாவித்து குமரகுருபர் இயற்றிய இந்த தமிழ் பாடலுக்கு பேர் தான் முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் என்றும், குமரகுருபரை பற்றியும் நூலை பற்றியும், நூல் எந்த வகை இலக்கிய வகையை சார்ந்தது என்பதையும், எத்தனை பருவங்கள் கொண்டிருக்கிறது என்பதையும், ஒவ்வொரு பருவத்தை பற்றியும் மிக விளக்கமாக நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். பாடலை படிச்சுட்டு அதுக்குண்டான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம்.